இந்த வீடியோவை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து வீடியோ உங்களுக்கு வரும். உங்களுக்காக இன்னும் நிறைய பயணங்கள் வந்து மேற்கொள்ளலான்னு இருக்கேன். ஹாய் ஓகே ஹாய், இன்னைக்கு நம்ம ஆனைமலைக்கு வந்திருக்கோம். நம்ம எங்க இருக்கோம் தெரியுமா? பொள்ளாச்சி போற வழியில மா மாசாணியம்மன் கோவில் பக்கத்துல இருக்கிற ஒரு அழகான நீர்வீழ்ச்சி, ஒரு பாலம். பாலத்துக்கு ஒரு ஸ்டெப் வருது, அங்கதான் நம்ம இருக்கோம். இங்க வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஆனா நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. தண்ணி சவுண்டு வந்து வா வாங்குது, தண்ணி சவுண்டு வந்து வா வான்னு கூப்பிடுது. ஈவினிங் நான் ஃபோர் ஓ கிளாக் ஆச்சு. வாங்க டைவ் அடிக்கலாம். அப்படிதான் இந்த பக்கம் ஒரே குழியா இருக்கு. இந்த பக்கம் வரவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் வராம சேஃபா இந்த பக்கம் வந்து ஈஸியா இருக்கு. லிஃப்ட்லாம் இல்லை, பாறாங்கல்ல கேக்குறாங்க. ஸ்டெப் வந்து குழியா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பாதை இருக்கிறதுனால செல்போனு இதெல்லாம் இங்கேயே வச்சுட்டு போகலாம்னு நினைக்கிறேன். சேஃப்டியா இருக்கும். செல்போன், மணி. கையிலேயே மீன் பிடிக்க தெரியும். என்கிட்ட கொஞ்சம் கோதுமை இருக்கு. இந்த கோதுமையை வச்சு மீனை கையிலேயே நான் பிடிச்சி காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
ஏதோ பேசல, மீன் பிடிச்சிங்கன்னா பேசுங்க.
அது ஒன்றும் இல்லை, நம்ம கோதுமை மைதா வந்து இந்த நகத்தில் வச்சுட்டு தண்ணிக்குள்ளே ஆழத்தில் கை விட்டுட்டு நம்ம மனதில் ஒரு உணர்வோட ஒரு ஒரு வகையான உணர்வோட நம்ம இருந்தோம்னா அது வரும். நான் இது பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. இந்த கிளிப்பிங் மட்டும்தான் நாங்கள் உங்களுக்காக போட்டிருக்கோம். அதெல்லாம் கட் பண்ணிட்டோம், ஏன்னா மெமரியே ஃபுல்லாயிருச்சு. ஓகே வாங்க நம்ம போய் நெக்ஸ்ட் குளிக்கலாம். இங்கே வந்து இங்கே வந்து எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தா பாலம் மாதிரி தான் தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா செமையான ஒரு அணைக்கட்டு இருக்குது. சும்மா அப்படியே என்ன சொல்கிறதுன்னா ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் கட்டியிருக்கிறாங்க. அணைக்கட்டு தண்ணி வந்து குழந்தைகளோட வந்து வந்தால் மிகப்பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஃப்ரீ டைமில் ரொம்ப ஆஃபீஸ்லேயே இல்லாமல் குழந்தைகளை கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க போகலாம்.
அந்த மீன் பிடிச்சி இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு கையில் செராய் ஆயிருச்சு, அதோட பல்லு பட்டுருச்சு. சின்ன கரை தான், சரியாயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆழம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காமா, அதனால நீச்சல் அடிக்கிற அளவுக்கு இருக்குது. நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் இங்கே இறங்குங்க, மற்றவங்களாம் இந்த அட்மாஸ்பியரில் வந்து குளிச்சுக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டுடே இன்னும் நிறைய விஷயத்த பார்க்கலாம், வாங்க போகலாம். நான் ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு இதில் குதிக்க போகிறேன். எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் சரி குதிக்க போகிறேன், வாங்க.
கண்ணாடி.
நான் பேக் பண்ணி ஏறி ட்ரை பண்ணுறேன்.
ஆ முதல்ல ஃப்ரண்ட், அதுக்கப்புறம் பேக்கு.
பயமா இருக்குது, பரவாயில்ல, ஓடி வந்து ட்ரை பண்ணுறேன். காப்பு கட்டிருக்க தலை தண்ணி காப்பு திறந்துச்சுன்னா இருங்க. பெருசாகுது, செருப்பு கட்டிட்டா சரியாயி நினைக்கிறேன். ஆனா சட்டியோட குதிக்கிறேன், நீங்க அதை கட் பண்ணிருங்க சரியா? பிக்சர் வச்சு கட் பண்ணிருங்க.
ஓகே, போலாம் போலாம். என்ன இது குதிக்கலாமா? ஆ இல்லை இல்லை, குதிக்கூடாதா? தலா அவர்கிட்ட கேட்டு குதிக்கலாமான்னு கேட்டுக்குங்க. தலா குதிக்கலாமான்னு கேட்டுக்குங்க.
குதிக்கலாமா? ஆழம் இல்லையா? ஆழம் குதிச்ச ஒன்னாகாது.
ஹாய், நான் தண்ணியிலே மிதப்பங்க. வானத்துல நிலா இந்த அட்மாஸ்பியர்ல பாக்குறது செம சூப்பரா இருக்கு. மேகம் அப்படியே சன்லைட்டு அப்படியே பார்த்தா செம ரிலாக்ஸேஷனா இருக்கு.
पहले मालूम नहीं आदमी की अच्छा छोटा में।
நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். அதுக்கப்புறம் இன்னைக்கு ரொம்ப மெடிடேஷன் ஆயிடுச்சு. மெடிடேஷன் ஆனதுனால ரொம்பவும் அழகா இருக்கு. நான் ஏன் கத்தி பேசுறேன்னா இந்த சவுண்ட்ல வந்து வாய்ஸ் கேட்காது, அதனால தான் நான் ரொம்ப சவுண்டா பேசுறேன். அடி வயிற்றுலேருந்து பேசுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டன் அமுத்தாதவங்க பெல் பட்டன் அமுத்திருக்கோம்.
நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. போய் தொப்புன்னு குதிக்கும்போது அதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு.
அப்படியே அப்படியே ரிவர்ஸ் அடிங்க, அப்படியே ரிவர்ஸ் அடிங்க பேசிட்டேன்.
படுத்துட்டே வானத்தை பார்த்துட்டு நிலா மேகமெல்லாம் பார்த்துட்டு. இவர் எனக்கு கொள்ளாம விட மாட்டேன்னு நினைக்கிறேன். என்ன மானே இது ரொம்ப ஆழமா இருக்குது. I love water and swimming and I love water. இங்கே வந்து நிறைய ஈடியட்ஸ்லாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் தான் ஃபன் பண்ணிட்டு இருக்கேன். செம ஜாலியாக இருக்குது. அல்லே முலே கச்சா முச்சா தண்ணி சவுண்டில் ஒன்றும் கேட்கல, கேட்குதா? இந்த நான் கடவுள் ஆரியா மாதிரிலாம் இல்லை. அங்கே படுத்தா நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கு. Super experience. வாங்க நெக்ஸ்ட் பண்ணலாம் மெடிடேஷன்.
தல.
இந்த தியானம் வந்து நல்லா இருக்கு, ரொம்ப மெடிடேஷனாக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சவுண்டு வந்து இந்த அப்படியே பாடிக்கும் மைண்டுக்கும் வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. அப்புறம் எனர்ஜி ஃபுல்லாகவும் இருக்கு. என்ன சுற்றி சுற்றி எடுத்துட்டு இருக்காரு. சன்செட் வந்து மறையிற நேரத்தில் நம்ம ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு மெடிடேஷன் வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடம் இந்த சவுண்டு வந்து ரொம்ப அப்படியே மைண்டுக்கும் பாடிக்கும் ஒரு பவர்ஃபுல் கொடுக்குது, வேற லெவல் கொடுக்குது. அப்படியே புதுசாக கண்ணு முழிச்ச உடனே நமக்கு வந்து அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து உள்ளே வருது. ரொம்ப வந்து என்ஜாயாக இருக்குது. டுடே ஈவினிங் வந்து நானும் கவிக்குயில் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து செம சூப்பராக இருக்குது. அவர் தான் இன்னைக்கு கூப்பிட்டு வந்தார், அவருக்கு ஒரு thanks சொல்லிடலாம். அதுக்கப்புறம் இந்த சன்லைட் வரனால டேரெக்டாக ஒன் ஒரு பக்கம் அடிக்கிறனாலையும் இந்த சவுண்டுக்கும் குளிர் தெரியல, நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேகம் கருக்குது, தக்கு தக்கு மின்னல் சிரிக்குது, தக்கு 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 இதயம் பறக்குது, மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது. இப்போது இப்போது நாம் பண்ற போற மேஜிக் வந்து என்னன்னா மறையிறது. மறைய மெடிடேஷன். கை வந்து இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆழ்ந்த மூச்சு உள்ள எடுத்துட்டு அப்படியே பாருங்க, நான் மறைஞ்சிருவேன், மறைய போறேன். தண்ணி வந்து ஃபுல்லா இங்கிருந்து வரனால என்ன ஆகுதுன்னா இடம் ஃபுல்லா அப்படியே ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கு. நம்ம பிரெயின் வந்து தண்ணினால தான் நைன்டி சதவீதம் வந்து உருவாக்கப்பட்டது. அதனால மேக்ஸிமம் தண்ணி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அதான் வந்து சூப்பராக இருக்கும். இருக்கும்.
ரெடி. ஏ கல்லு இருக்காங்க.
நல்லா இருக்கு. இது வந்து வாக்கிங் மெடிடேஷன் வந்து தண்ணியில் நம்ம நடந்தோம்னா நம்ம உயிர் வந்து தண்ணி, நான் தண்ணி, அதனால நம்ம உடம்புல தினமும் தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருந்தால் நம்ம அப்படியே இந்த தண்ணி எடுத்து நம்ம உடம்புல அப்படியே ஓடுச்சுன்னா நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கால் பாதம் வந்து தண்ணியில் வாக்கிங் வந்து யோ பண்ணுற வந்து இது வந்து ஒரு மெடிடேஷன். பாருங்கள், இந்த மெடிடேஷன் பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்னு ரொம்ப ஸ்லோவாக கேர்ஃபுல்லாக கால் பாதத்தில் கொண்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி பண்ணுறதுனால லெக்கு நம்ம தொடை வந்து பார்த்தீங்கன்னா தொடையில் இருக்கிற நரம்பு வந்து எல்லா நரம்பும் வந்து வேலை செய்யாத நரம்புக்குன்னு இடையில ரத்த கட்டு இருக்கும். அந்த கட்டு வந்து உடஞ்சிரும். கால் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுக்கணும், இடுப்பு எலும்பு இப்படி இருக்கணும். அப்புறம் மெதுவாக இப்படி நடக்கணும். இது ஒரு எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் குழந்தைகள்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா எக்ஸசைஸை வந்து இப்போ நான் பண்ணி காமிக்க போகிறேன் பாருங்க.
ஏன் எங்க இருக்கு? ஆ
ஹாய், இது உங்கள் தெய்வ கேப்டன், நான் உங்கள் Prabhu. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க. பாய். அப்படியே கொண்டு போயிருக்குதுல
திரும்ப வரும்.
பாரு, ஏன் எங்களுக்கு தெரியாதான்னு கேட்காதீங்க. இது பாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் சொல்ல போற விஷயம் என்னன்னா புதுசா இருக்கும். ஏன்னா நான் இறந்ததுக்கு அப்புறமோ இங்க இருக்க எல்லாரும் இறந்ததுக்கு அப்புறமோ இந்த பாறை வந்து நிரந்தரமா இங்கேயே இருக்கும். அதனால நான் இது ரொம்ப மிஸ் பண்றேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க வந்து எனக்கு பின்னாடி எத்தனாயிரம் பேர் வந்து இங்க உட்காந்துருப்பாங்க தெரியல. நானும் எத்தனாவது வந்து உட்காந்துருக்கேன்னு தெரியல. எனக்கு இந்த பாறை ரொம்ப பிடிச்சிருக்கு. பிங்க் கலர்ல இருக்கு.
Prabhu நான் ரொம்ப நல்ல பையங்க. என்ன சொல்றது, இயற்கையோட நம்ம வாழ்றதுதான் நமக்கு வந்து உடலுக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. அப்புறம் என்ன சொல்றது, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பாய், டாட்டா. கமெண்ட் பண்ணுங்க கீழே, comment below, subscribe, like
Share.
and unlike எல்லாமே பண்ணுங்க.
Let's go. Let's go.
அங்க பாரு, ஓமன ஓமன காட்டு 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 காமிங்க அவரை. இங்க பாரு, இங்க பாரு, இங்க கொண்டு வாங்க, அதே கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன சொல்றதுன்னா, ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதிட்டேன். இன்னும் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன், ஒரு ஸ்டோரி. ரொம்ப நாள் கனவு, என்னோட கனவு. அதாவது இந்த சோல்னு மனித உயிர்கள் பற்றி சம்மந்தப்பட்ட ஒரு மூவி. என்ன சொல்றது, அதில் எல்லாமே எல்லாமே அடங்கியிருக்கும். அது ஃபியூச்சர் ஃபிலிமாக எடுக்கலான்ட்டு இருந்தேன். இப்போ யூடியூப் இருக்கிறதுனால உங்களுக்காக நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஃபிலிம், ஃபஸ்ட்டு ஃபிலிமு அது எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கோங்க. நான் பண்ணி உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி நான் டான்ஸ் ஆடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல டான்ஸு சொல்லுங்க, அப்புறம் நான் டான்ஸ் ஆடுவேன். அதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் நீங்கள் ஏதாவது சொன்ன விருப்பப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்க.